தமிழகத்தில் நடைபெற்ற தேசிய மக்கள் நீதிமன்றத்தில் அறுபத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஒன்பது வழக்குகளுக்கு தீர்வு காணப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நிலுவையில் உள்ள வழக்குகளுக்கு தீர்வு காணும் வகையில் தமிழகத்தில் நேற்று தேசிய லோக் அதாலத் நடத்தப்பட்டது. அதன்படி சென்னை உயர்நீதிமன்றத்தில் எட்டு அமர்வுகளும், மதுரை கிளையில் நான்கு அமர்வுகளும், கீழமை நீதிமன்றங்களில் நானூற்று எண்பத்தி இரண்டு அமர்வுகளிலும் வழக்குகள் விசாரிக்கப்பட்டன. இதில் நாற்பத்தி ஒன்பதாயிரத்து எண்ணூற்று தொண்ணூறு நிலுவை வழக்குகள், பனிரெண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தி ஒன்பது நீதிமன்ற விசாரணைக்கு வராத வழக்குகள் என மொத்தம் ஐநூற்று ஐந்து கோடியே எழுபத்தி எட்டு லட்சத்து பதினெட்டாயிரத்து அறுநூற்று ஐம்பத்தி ஒன்பது ரூபாய் மதிப்பிலான அறுபத்தி இரண்டாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி ஒன்பது வழக்குகளில் தீர்வு காணப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற மக்கள் நீதிமன்றத்தில் மொத்தமாக இரண்டாயிரத்து இருநூற்று தொண்ணூறு வழக்குகள் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டு முன்னூற்று முப்பத்தி ஒன்பது வழக்குகளுக்கு தீர்வு வழங்கப்பட்டது. மேலும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு பத்து கோடியே நாற்பத்தி மூன்று லட்சத்து ஏழாயிரத்து ஐம்பத்தி ஒரு ரூபாய் இழப்பீடு தொகையாக வழங்க உத்தரவிடப்பட்டுள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.